1954வது வருடங்களிலேயே மதுவுக்கும் சிகரெட்டுக்கும் அடிமையான இந்த நடிகை பளபளப்பான மகத்தான கவர்ச்சியான நடிகையாக வலம் வந்தவர். எம்ஜிஆருக்கு வில்லியாக நடித்திருக்கிறார். இவர் பிரபல நடிகையின் சித்தி என்றால் உங்களுக்கு புரியும். ஆமாம், அவர்தான் வித்யாவதி. சினிமாவில் நடிகையாக அக்கா சந்தியாவுக்கு முன்னதாகவே நுழைந்தவர். அவர்தான் பின் அக்காவையும் சினிமா நடிகையாக உதவியவர். 1954இல் கல்யாண்குமார் கதாநாயகனாக கன்னட படத்தில் அறிமுகமான போது அவருக்கு முதல் படத்திலேயே ஜோடி வித்யாவதி தான். ஜெயலலிதாவுடனும் கல்யாண்குமார் பின்னால் ஜோடி சேர்ந்து நடித்திருக்கிறார். 1953ஆம் ஆண்டு நடிகர் வி நாகையா தயாரித்த என் வீடு படத்தில் வில்லியாக வித்யாவதி நடித்தார். வாழ்க்கையிலும் இருவரும் இணைந்தனர். நாகையாவின் அபிமான தாரமாக வித்யாவதி ஆகி போனார். வி நாகையா கண்ணியமான பாத்திரங்களில் படங்களில் வருபவர். 1956ஆம் ஆண்டு அலிபாபாவும் 40 திருடர்களும் படத்தில் எம்ஜி சக்கரபாணிக்கு ஜோடியாக நடித்தார். விசிறியால் விசிறி கொண்டு வரும் வில்லி, Fiat car self driving, cigarette புகைத்த நடிகை வித்யாவதி. சந்தியாவும் வித்யாவதியும் கூட இணைந்து நடித்திருக்கிறார்கள். நாமக்கல் சேஷியங்காரின் சிஷ்யர்களில் பிரதானமானவர் சித்தூர் வி நாகையா. நாகையா பற்றி எம் எஸ் சுப்புலட்சுமிக்கு ஜோடியாக மீரா படத்தில் நடித்தவர். புஷ்பவல்லிக்கும் ஒரு படத்தில் ஜோடியாக நடித்தவர். அந்த புஷ்பவல்லி நாகையா படத்தில் ஒரு சின்ன ரோல் ஜெமினி கணேசன் செய்திருக்கிறார். தெலுங்கு, தமிழ் படங்களில் சிறந்த நடிகராக நாகையா அறியப்பட்டிருந்தார். நல்ல உயரமான நடிகர். சொந்த படம் எடுக்கிற ஆசை இவரையும் விடவில்லை. கடும் துன்பப்பட்டுள்ளார். இதையாவது அலிபாபா 40 திருடர்கள் படத்தில் எம்ஜிஆருக்கு வில்லியாக எம்ஜி சக்கரபாணிக்கு மனைவியாக நடித்திருப்பார். இவர் கதாபாத்திரம் தான் மைய கதாபாத்திரம். எம்ஜிஆரின் அண்ணன் சத்ரபாணியை திருடர்கள் காப்பாற்றி வரும் நகைகளை திருடி வர சொல்லும் அந்த வில்லி கதாபாத்திரம் அலிபாபா எப்படி சம்பாதித்தார் என்பதை மறந்து அண்ணனை பார்க்க சொல்லி அவர் தூண்டிவிடுவார். சக்கரபாணியும் எம்ஜிஆரின் குறியீடு வார்த்தையை சொல்ல முடியாமல் தவிப்பார். அலிபாபா குறியீட்டு வார்த்தையை பயன்படுத்துகிறார். மறைவிடத்திற்குள் நுழைந்தார். மேலும் குகையின் செல்வத்தில் சிலவற்றை எடுத்துக்கொண்டு அருகிலுள்ள ஏழைகளுக்கு உதவுகிறார். அலிபாபா மற்றும் மர்ஷியான இருவரும் ஒரே இரவில் செல்வந்தர்களாக மாறுகிறார்கள். காசிம் தனது சகோதரின் அதிர்ஷ்டத்தை பற்றி கேள்விப்பட்ட போது பொறாமை கொள்கிறார். மேலும் இதன் பின்னணியில் உள்ள ரகசியத்தை அறிய விரும்புகிறார். சலிமாவின் வழிகாட்டுதலின் கீழ் அவர் அலிபாபாவையும் அவரது குடும்பத்தாரையும் விருந்துக்கு அழைக்கிறார். கொள்ளையர்களின் குகையின் ரகசியத்தை தந்திரமாக பெற்ற பிறகு காசிம் அலிபாபாவை கொலை செய்ய முயன்றதாக பொய்யாக குற்றம் சாட்டி மரண தண்டனை விதிக்கிறார். இந்த பழிவாங்குதலுக்கு அவர் தகுதியானவர் என்றும் அவள் அறிவிக்கிறாள். ஒரு கத்தியை எடுத்துக்கொண்டு மர்ஷியானா அலிபாபாவை கொல்வது போல் செயல்படுகிறார். ஆனால் அதற்கு பதிலாக அவனது கைகளை கட்டும் கயிறுகளை அறுத்தாள். அலிபாபா மற்றும் காஷ்மீன் குண்டர்களுக்கிடையே ஒரு சண்டை ஏற்படுகிறது. இதன்போது சலிமா தற்செயலாக கொல்லப்பட்டார். ஆனால் அலிபாபா அவர்களை அடக்கி தனது கூட்டாளிகளுடன் தப்பிக்கிறார். அந்த சலிமாவாக நடித்தவர் தான் வித்யாவதி. அலிபாபா 40 திருடர்கள் படப்பிடிப்பில் இடைவெளியில் அவர் சிகரெட் பிடிப்பதைக் கண்டு எம்ஜிஆர் முகம் சுளித்திருக்கிறார். உதவியாளரிடம் சென்று அவரிடம் நீங்கள் சிகரெட் பிடிப்பது எம்ஜிஆருக்கு பிடிக்கவில்லை என்று சொன்னதும் அலட்சியமான பதிலை கூறியிருக்கிறார்.
இதனால் அவர் படப்பிடிப்பில் இருந்தால் எம்ஜிஆர் இந்த படப்பிடிப்புக்கு வருவதை தவிர்த்து விடுவார். எம்ஜிஆர் நித்யாவதியும் சந்திக்கும் காட்சிகள் ஒன்றிரண்டு காட்சிகள் தான் என்பதால் படப்பிடிப்பில் எம்ஜிஆர் அவரை தவிர்த்தார். ஜெயலலிதாவின் ஆங்கில புலமைக்கு ஆடம்பரமான வாழ்க்கை வித்திட்டவர் இவர். சித்திதான் என்றும் கூட சொல்லலாம். ஜேவின் புலமையும் பள்ளி படிப்பில் ஆர்வமும் ஏற்படுத்தியவர் இந்த வித்யாவதி. எம்ஜிஆரின் முதற் படத்தை இயக்கிய அமெரிக்க இயக்குனர் எலிஸ் ஆர் டங்கன் 1994ஆம் ஆண்டு அன்றைய முதல்வர் ஜெயலலிதாவை மரியாதை நிமித்தமாக தலைமை செயலகத்தில் சந்தித்தார். சந்திப்புக்கு பின் பத்திரிகையாளர்களை சந்தித்த அவர் ஜெயலலிதா பற்றி பேசியதில் ஆச்சரியமாக குறிப்பிட்ட ஒரு விஷயம் ஜெயலலிதாவின் ஆங்கில புலமை. நான் அமெரிக்கனாக இருந்தபோதும் கொச்சை ஆங்கிலம்தான் பேசினேன். ஆனால் உங்கள் முதல்வர் ஜெயலலிதா என்னை விடவும் மிக அழகான நேர்த்தியான ஆங்கிலத்தில் என்னுடன் பேசியது ஆச்சரியமளித்தது. நீங்கள் ஒரு திறமைசாலியைத்தான் முதல்வராக பெற்றிருக்கிறீர்கள் என்றார் டங்கன். அமெரிக்கரான எலிஸ் ஆர் டங்கனிலே பாராட்டப்பெற்ற ஜெயலலிதாவின் ஆங்கில புலமைக்கு அடித்தளமிட்டவர் வித்யாவதிதான். இதை நடிகையான பின் ஜெயலலிதாவே ஒரு பேட்டியில் குறிப்பிட்டிருக்கிறார். பழம்பெரும் தமிழ் நடிகை, வில்லி கதாபாத்திரங்களில் நடித்தவர். மாடர்ன் தியேட்டர்ஸ் தயாரித்த மாபெரும் வெற்றி சித்திரமான அலிபாபாவும் 40 திருடர்களும் என்ற படத்தில் சலிமா என்ற வில்லி கதாபாத்திரத்தில் அமீர் காசிம் கான் வேடத்தில் நடித்த எம்ஜி சக்கரபாணியுடன் இணைந்து அசத்தல் நடிப்பை வழங்கியவர். அலிபாபாவும் 40 திருடர்களும் படத்தில் கையில் விசிறி ஒன்றை வைத்துக்கொண்டு விசிறி கொண்டே வில்லத்தனம் காட்டுவது இவரது மேனரிசம். பிரபலமான நடிகை சத்யாவின் தங்கை வித்யாவதி. இவரது இயற்பெயர் அம்புஜம். கவர்ச்சியான தோற்றமும் வெளிப்படையான சுபாவமும் உள்ளவராக இருந்தார். சந்தியாவை சில ஆண்டுகள் இளையவர். பெங்களூரு மகிளா சமாஜத்தின் பள்ளியில் பள்ளி இறுதி முடித்துவிட்டு தனிப்பட்ட முறையில் மும்பையில் இன்டர்மீடியட் படிப்பிலும் தேர்வு பெற்றிருந்தார். அதைத் தொடர்ந்து மும்பை ஜவுளி ஆணையர் அலுவலக உதவியாளராக இருந்தார். ஏர் இந்தியாவில் விமான பணிப்பெண்ணாக வேலை செய்துவிட்டு சென்னை வந்து திரையுலக பிரவேசம் செய்தார் அம்புஜம், வித்யாவதி என்ற திரையுலக நாமகரணத்துடன். 1951ஆம் ஆண்டு திரையுலகிற்கு வந்தார். இவரது வருகைக்கு பின்னரே இவரது அக்கா சந்தியா திரையுலகில் நுழைந்தார். அன்றைய பிரபல நடிகரும் தயாரிப்பாளர் இயக்குனருமான சித்தூர் வி நாகையா 1953இல் தயாரித்து நடித்த என் வீடு படத்தில் வித்யாவதிக்கு கவர்ச்சிகரமான வில்லி வேடம் கிடைத்தது. இப்படத்தினை நா இல்லு என்ற பெயரில் தெலுங்கிலும் நடித்துள்ளார். பி பானுமதி 2 வேடங்களில் நடித்து தானே தயாரித்து இயக்கிய சண்டிராணியில் ராஜ்யத்தை அபகரிக்கும் தளபதியின் பட்ட மகிஷியாக சக்கை போடு போட்டார் வித்யாவதி. மா வினோதமாசில்லாத மதனா என்று வித்யாவதி ஆடி அபிநயிக்கும் போது என்ன ஒய்யாரம் சிருங்காரம்! தன்னுடைய அபிமான பூனைக்கு கல்யாண வைபவத்தை நடத்தி பார்ப்பதில் எவ்வளவு திருத்தமான வசனம், நடிப்பு. சென்னை ஆழ்வார்பேட்டை பகுதியில் பங்களாக்கள் நிறைந்த CB Ramasamy Iyer சாலையில் 12ஆம் இலக்க இல்லத்தில் குடியிருந்தார் வித்யாவதி. பின்னர் அடையாறு காந்திநகர் பகுதியில் வசித்தார். தன்னுடைய பியட் காரை தானே கனகம்பீரமாக ஓட்டி வருவார்.
சந்தியா நடித்த நடேசகரா என்ற கன்னட படம் 1954 வெளிவந்தது. இப்படம் மனோரதம் என்ற பெயரில் தமிழில் வெளிவந்தது. இதிலும் சந்தியாவும் வித்யாவதியும் இணைந்து நடித்தார்கள். இப்படத்தில் கதாநாயகனை கவரும் பிரபல சினிமா நடிகை நளினியாக வித்யாவதி நடித்தார். சிகரெட் பிடிக்கும் ஒரே தமிழ் நடிகை என்று சிலரால் அறியப்பட்டார் வித்யாவதி. இந்த பாத்திரத்தை இப்படத்தில் அசால்ட்டாக ஊதி தள்ளிவிட்டார். சந்தியாவுடன் இணைந்து ரத்தபாசம், சமய சஞ்சீவி போன்ற படங்களிலும் நடித்துள்ளார். ரத்தபாசம் படத்தில் இவர் PS பாலையாவுடன் இணைந்து நடித்திருந்தார். 1957 வெளிவந்த யார் பையன் மற்றும் இதே ஆண்டில் வெளிவந்த சமய சஞ்சீவி என்ற படத்திலும் இவர் நடித்துள்ளார். YG பார்த்தசாரதியின் நாடகமானது சமய சஞ்சீவி. இது பின்னர் படமானது. முழுநீள நகைச்சுவை கதை. கதை வசனம் எழுதி நாடகத்தில் நடித்து இதில் கதாநாயகனாக நடித்தார். நாடகங்களில் அவர் பிரபலம் என்பதால் படத்திலும் அவரையே நடிக்க வைத்தனர். அவருக்கு ஜோடியாக நடித்தவர் வித்யாவதி. அதே போல ஜெயலலிதாவின் அம்மா சந்தியாவின் உடன் பிறந்த சகோதரி வித்யாவதி உட்பட 3 சகோதரிகள் இருக்கிறார்கள். இந்த மொத்த குடும்பத்தை சேர்ந்தவர்களும் தற்போது பெங்களூர் ஜெயநகர் அருகே பசுவனக்குடி பகுதியில் இருக்கிறார்கள். இவர்கள் யாரும் ஜெயலலிதாவுடன் தொடர்பே இல்லாத நிலையில் இருப்பவர்கள்தான். இவர் நடித்த மேலும் சில படங்கள்: தேடி வந்த திருமகள், அலிபாபாவும் 40 திருடர்களும் படத்தில் வித்யாவதி, அலிபாபாவும் 40 திருடர்களும் படத்தில் பூபதி நந்தாரம் MG சக்கரபாணியுடன் வித்யாவதி, சண்டிராணி தான் அவரது முதற் படமாகும். பெரும்பாலும் மயக்கும் வில்லியாகவே நடித்த அவர் கன்னடம் மூலம் தமிழுக்கு வந்த மனோரதம் திரைப்படத்தில் கல்யாண்குமாருடன் சமய சஞ்சீவியில் ரீ ஆர் ராமச்சந்திரனும் கதாநாயகியாக நடித்தார். அதில் எழுத்தாளர் பட்டு நாயகனாக நடித்தார். படத்தில் TS பகவதியின் மனைவியாக வந்து மாமோகம் ஆனேன் என் பாலையா முன் ஆடி பாடுவார். கவிதாவில் மணக்கும் ரோஜாமை லேடி என பாலையாவுடன் ஆட்டம் போட்டவர் இந்த வித்யாபதி. வித்யாபதி தமிழ் சினிமாவில் சில காலம் மட்டுமே நடித்தாலும் ரொம்பவே ஃபேமஸ் ஆனவர். அழகு மட்டுமின்றி திறமையும் இருந்ததால் அவரை அள்ளி அணைத்து கொண்டது ஹாலிவுட் திரையுலகம். கண்டிப்பாக பெரிய ரவுண்ட் வருவார் என்று பலரும் எதிர்பார்த்திருக்க இந்த சூழலில் மீண்டும் அவர் நடிக்க ஆரம்பித்திருக்கிறார். ஆனால் இந்த முறை அவரிடம் அட்ஜஸ்ட்மெண்ட் கேட்டு நடிகர்கள் தொல்லை கொடுத்தவர் ஏராளமான நபர்கள். ஏனென்றால் அந்த அளவுக்கு கவர்ச்சியாக உடையணிந்து ஒருவர் செயலாக இருப்பார். படப்பிடிப்பில் சேரட்டும் அதுவும் தாராளமாக அருந்துவார். எனவே அவரிடம் அட்ஜஸ்ட்மெண்ட் கேட்பதில் தவறில்லை என்று நினைத்தவர்கள். அந்த நாளில் ஏராளமான பேர் ஹாலிவுட் வரலாற்றில் எத்தனையோ நடிகைகள் வந்திருக்கிறார்கள், வரவிருக்கிறார்கள். ஆனால் இதுவரை வந்தவர்களில் நடிக்கவும் தெரிந்து அழகும் இருந்த நடிகைகள் என்றால் 100க்கு 70% பேர்தான். அந்த வரிசையில் இருப்பவர்தான் இந்த நடிகை. மிக அழகு, சிறப்பான நடிப்பு என சினிமாவுக்கு தேவையான அத்தனையும் அவர் வைத்திருந்தார். முதல் படம் போதிய வரவேற்பு பெறவில்லை என்றாலும் அந்த படத்தில் தனது நடிப்பால் பலரது கவனத்தை ஈர்த்தார்.
வெகு பிரபலம், வாட்டசாட்டமான உருவம், நடிப்பு திறமை என அனைத்தும் இருந்ததால் அடுத்தடுத்து அவருக்கு பட வாய்ப்புகள் வர ஆரம்பித்தன. நடிகையும் தனக்கு கொடுக்கப்பட்ட கதாபாத்திரத்தை கனகச்சிதமாக செய்து நல்ல பெயரை பெற்றார். தேவைப்படும் இடத்தில் அளவான கிளாமரையும் காண்பிக்க அவர் தவறியதில்லை. எனவே வித்யாவதி மதுவுக்கும் கவர்ச்சிக்கும் புகை பிடிப்பதற்கும் பழக்கப்பட்டுவிட்ட ஒரு நபர். இவர் நடிகை ஆவதற்கு காரணமே பத்மினி தான். பத்மினி விமானத்தில் பயணம் செல்லும் பொழுது இவர் அங்கு ஏர் ஹோஸ்டராக இருந்திருக்கிறார். இவர் அழகை பார்த்து நீங்கள் சினிமாவுக்கு வரலாமே என சொல்ல ஓகே ஆனது. அதை பார்த்துதான் இவர் ரெடியாகி இருக்கிறார். பெரிய நடிகையாக வரவேண்டிய இவர் மதுவுக்கும் சிகரெட் பிடிப்பதற்கும் ஆளாகி தன் உடலை கெடுத்து கொண்டார். வில்லி மற்றும் துணை கதாபாத்திரங்கள் மட்டுமே இவருக்கு தேடி வந்தது.